Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மருந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் 15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, ஒரு ஃபுல் பூண்டு, 8 வெத்தலை, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, எலுமிச்சம்பழம் அளவு புளியை 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, உளுத்தம் பருப்பு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க மிளகு, வெந்தயம், சீரகம் இதை மூணையும் வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். ஜாரில் வறுத்து வச்சுருக்கதை சேர்த்துடலாம். இதை ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வச்சுருக்க வெத்தலையை பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். பூண்டு பல் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இந்த பூண்டு பல்லும் வெங்காயமும் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நல்லா எண்ணெயிலேயே கலந்து விட்டுறலாம். இந்த மருந்து குழம்பு சளி, இருமல், நெஞ்சு சளி, வாய் டேஸ்ட்டு தெரியாமல் மலுமலுன்னு இருக்கிறது, பசிக்காமல் இருக்கிறது, இந்த டைம்லலாம் இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடும்போது நல்ல ரிலீஃப் இருக்கும். வெத்தலையோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுறலாம். கரைச்சி வச்சிருக்க புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு குழம்பு கெட்டியாகி வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு திக்காகி வந்துருச்சு. குழம்புலேருந்து எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மருந்து குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.